வணக்கம். என் அன்பிற்குரிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒரு சில கருத்துக்களை நான் இங்கே பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். அது விஷயமாக தான் இந்த காணொலியை உங்களுக்கு கொடுக்குறேன். முதலில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தனது வரலாறுகளை சரியாக படிக்கணும். ஃபஸ்ட்டு நாம் யார், எங்கேருந்து வந்தோம், நம்ம முன்னோர்கள் யார் அப்படிங்கிற அந்த வரலாற்று தரவுகளை நம் பிள்ளைகளுக்கு, வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் நாம் அவருடைய வரலாற்றை சொல்லி நம்ம சமூக உயர்வுகளையும் பெருமைகளையும் எடுத்து சொல்லணுங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். ஏன்னா உங்களுடைய வரலாறை உங்கள் பின்னாடி வர்ற சந்ததிகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலே அவன் தன்மானம் மிக்க ஒரு சுயநலம் இல்லாத ஒரு ஒழுக்க நெறியோட சுயமரியாதையோட அவன் வளருவான். அதனால தான் நம்ம வரலாறை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னு நான் நிறைய தடவை ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். மேற்கொண்டு நான் பேசின இந்த சில வீடியோக்களுக்காக வேண்டி அதை மேற்கூறி காட்டி என் மேலே வழக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் எனக்கு வந்திருக்கு. நம்ம வழக்கை கண்டு எப்பயுமே நம்ம அஞ்ச போகிறது கிடையாது. அதை நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னை நீ வழக்கு பதிஞ்சு என்னை உள்ளே போய் நான் வெளியில் வந்தாலும் இதை விட பல மடங்கு நம்ம வீரியமாக தான் செயல்படுவோம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் போடுற வழக்குக்கும் மிரட்டலுக்கும் பயந்து போகிறவன் இந்த devendran கிடையாது. சரியா? ஏன்னு கேளு, என்னுடைய ஜீன் அப்படி, என்னுடைய ஜீன், என்னுடைய ரத்தம் மூவேந்தர் வழிவந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் நாங்கள். சேர சோழ பாண்டிய மரபின் வழி வந்தவன் இந்த மல்லன் என்னும் பல்லன் என்னும் தேவேந்திரகுல வேளாளர். அதனால் நீ என்னை அடக்கணும், ஒடுக்கணும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் அடுத்து வீடியோ போட மாட்டான், பேச மாட்டான், அதெல்லாம் உன்னுடைய கற்பனை கதைகளை ஓரங்கட்டி வச்சுருங்க தம்பி. அது நடக்கவே நடக்காது. சரியா? நான் யார் என்னங்கிறத என் வரலாறை படித்ததுனால தான் இன்றைக்கி நான் பேசுகிறேன் உன்கிட்ட. சரியா? என் வரலாறை நீண்ட நெடிய காலமாக மறைச்சே வச்சுருந்துருக்கான் இந்த திராவிட அரசுகள், இந்த பொதுநலவாதிகள், வரலாறு பேசக்கூடிய சில அறிஞர்கள். எல்லா வரலாறும் பேசுகிறான். ஏன் இந்த தேவேந்திர குல வரலாறை மட்டும் பேச மறுப்பான்? காரணம் ஏன்? இவன் வரலாறு இவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு ஆட்சி கட்டில் இருக்கிற அவனுக்கே ஆட்டம் காணும். அதுதான் உண்மை.
இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், என்னுடைய கடைக்கோடியில் உள்ள என் மக்கள் அத்தனை பேருக்கும் என் வரலாறு மட்டும் தெரியட்டும். இந்த ஆட்சியில் devendran தவிர எவனும் உட்கார முடியாது. சரியா? அது நடக்கும், கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். எங்களுடைய தலைமுறையில் இல்லை என்றாலும் இன்னும் 10 வருஷமோ 20 வருஷமோ 30 வருஷம் கழித்து இந்த நாட்டை devendran ஆளுவான். எப்படி சொல்கிறேன்னு கேட்டேன்னா, இந்த உலகத்தில் மாந்தர் குடிகள் பிறந்து வளர்ந்து மருதநலக்குடிகளாக மாறி பண்பாடு, கலாச்சாரம், கலை, வீரம், போர், மக்கள் ஆட்சி அத்தனையும் நடத்தினவன் இந்த மருதநலக்குடி மக்கள் தான். இன்னைக்கு சில அரசியல் காரணங்களால், வரலாற்றில் சில துரோகத்தால் நாம் எல்லாத்தையும் இழந்தோம். அதனால் இன்று வேற ஒரு நிலைமையில் வந்து நம்ம இருக்கிறோம். என்றைக்குமே பூமி உருண்டை, தோக்கிறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான். இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதி. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த பிரபஞ்சம் கூற்றுப்படி இதே தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த நாட்டை ஆழ்வார்கள். நானாக பார்க்க இல்லாமல் இருக்கலாம், என் சந்ததிகள் இன்னும் 3-4 தலைமுறை கழித்து அந்த சம்பவம் இந்த மண்ணில் நிறைவேறும். அதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏனென்றால் என்னுடைய மக்களுக்கு என்னுடைய வரலாறை கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் பரவலாக்கப்பட வேணும். நீங்கள் அரசு சொல்லுங்க, சொல்லாமல் இருங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. அந்த காலத்தில் வானொலி மட்டும்தான் இருக்கும். ஒரு செய்தி, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த வானொலி மூலமாக தான் மக்களுக்கு சென்றடையும். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் டிவி சேனல் மூலியமாக நாட்டில் நடக்கிற நடப்பு செய்திகளை இந்த மெயின்ஸ் மீடியா மூலம் மக்களுக்கு சொல்லுவான். மற்ற விஷயங்கள் மக்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி கம்ப்யூட்டர் உலகம், எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குது. எங்கே என்ன சம்பவம் நடந்தாலும் உடனுக்குடனே உடனுக்குடனே அவன் அவன் பார்வைக்கு 5 வயசு புள்ள இன்றைக்கி மொபைலை படுத்து வந்து பார்த்துறான். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ உடனே அந்த தகவல் போய் சேரும். அப்படி ஒரு நவநாகரிக உலகத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இந்த காலகட்டத்திலையும் கூட சாதி தீண்டாமை, பொறாமை, இந்த சமூகம் இவ்வளவு மேலோங்கி வந்துட்டானே, இந்த சமூகம் இன்னைக்கு வரலாறு பேச ஆரம்பிச்சிட்டானே, இந்த சமூகம் இன்னைக்கு நான் தான் பாண்டியங்கிறானே, வயிறு எரியுது அவனுக்கு, தாங்க முடியாது. ஏன்னா இவ்வளவு நாளாக அந்த பாண்டியர் பட்டத்தை நான் தான் சொல்லி உரிமை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது இன்னைக்கு பூரா உடப்படுது, வரலாறு உடைபடுது. வரலாற்று ஆதாரமாக நம்ம நிரூபிக்க முடியும்.
நீ பாண்டியன் சொல்லாத, நீ பண்ணை அடிமை அவன் சொல்கிறது. அவர் என்னமோ பெரிய மாதிரி உலகத்தை நாட்டில் இருக்கிற நெப்போலியனை காட்டிலும் அதிக நாடை பிடிச்சி வளர்ந்து வந்துட்டான், அவன் நம்மளை பார்த்து பண்ணை அடிமைன்னு சொல்கிறான். நேரம்டா எங்கள் தலையெழுத்து இதெல்லாம். ஆ தம்பி, வரலாற்றில் உனக்கான இடம் என்னங்கிறது தெரியும், வரலாற்று ஆசிரியர்கிட்ட கேளு, சரியா? அதனால் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நம்மளுடைய சமூகத்திற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க. ஒவ்வொரு ஊரிலையும் இளைஞர்கள் ஒன்று சேருங்க. உங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி மாதம் ஒரு கருத்தரங்கு மாதிரி கூட்டத்தை போடுங்க. நம்ம வரலாறுகளை பரப்புங்க. நாம தான் பாண்டியன் அப்படிங்கிறத ஆணித்தரமாக அந்த இளைஞர்கள்கிட்ட சொல்லுங்க. அப்புறம் பாரு அவனுடைய எழுச்சி மட்டும் எப்படி வருதுன்னு பாரு. இந்த ரத்தம் வந்து அடிமை ரத்தம் கிடையாது தம்பி. இடைப்பட்ட காலத்தில் எங்களுடைய நிலம், புலம், பொருளாதாரத்தை எல்லாத்தையும் நீ பிடுங்கின, அதனால் இவன் துவண்டு போய் கிடந்தான். ஆனால் உள்ளே ஓடுற ரத்தம் போர்க்குடி ரத்தம், வீரம் செறிஞ்ச ரத்தம், பாண்டியருடைய ரத்தம், கடுங்கோல் பாண்டியனுடைய ரத்தம், வெட்டும் பெருமாள் பாண்டியனுடைய ரத்தம், பாண்டிய நெடுஞ்செழிய குடும்பனாருடைய ரத்தம், முதுகுடும்பி பெருவழுதி பாண்டிய நெடுஞ்செழியான்னு தெரியுமா? மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன், அவருடைய ரத்தம், தியாகி இமானுவேல் சேகரனாருடைய ரத்தம், வீரன் சுந்தரலிங்கனாருடைய ரத்தம், வெண்ணி காலாடிகளோட ரத்தம். அடிபணிஞ்சதா சரித்திரம் கிடையாது. அடங்கி போவோன்னு நினைக்காத, உங்களை அடக்கிட்டு தான் போவோம், புரியுதா? அதனால் இந்த சமூகத்தை நீ வந்து ரொம்ப சாதாரணமாக எடை போட்டு பேசுகிற எல்லா இடத்துலையும். இதற்கெல்லாம் விரைவில் நீ வந்து பதிலடி வாங்க வேண்டிய காலகட்டம் வரும். அதுக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும். அதனால் என்னுடைய ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் நான் இருகை கூப்பி கேட்டுக்கொள்வது, நம்மளுடைய வரலாறுகளை நமது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. பாண்டியன் யாருங்கிறத சொல்லு, மூவேந்தர் யாருங்கிறத சொல்லு. மூவேந்தர் வழி வந்தவர்கள் தான் தேவேந்தர்கள். இந்த மூவேந்தர் மருதநல குடிகள் வரலாறு சொல்லுது, நான் சொல்லலை. நான் பொய் பிராடு பித்தலாட்டம் பண்ணலை உங்களை மாதிரி, சரியா? எந்த அறிஞர் வேணாலும் கூப்பிடு, எவனை வேணாலும் வாதம் பண்ணு. இல்லை நீ சொல்கிறீல நான் தான் பாண்டியன் சொல்கிறீல, போ வழக்கத்தோடு வழக்கை சந்திப்போம், யார் பாண்டியன் ப்ரூவ் பண்ணுவோம்டா. அதனால் தயவு செய்து நான் சொல்கிறேன், நம்ம மக்களுக்கு ஒற்றுமையோடு இருங்க, அரசியல் அதிகாரத்தை நகருங்க. அரசியலில் நாம் இடத்தை பிடிச்சாதான் நமக்கான எல்லா நீதியையும் பெற முடியும்.
நீ வந்து சரியான முறையில் யாரையும் பாகுபாடு பார்க்காம எல்லோரும் ஓர் இனம்னு அரவணைச்சுப்போ. உன்னைய அன்பாக கூப்பிட்டா நீயும் அன்பாக பேசு. அவன் வம்பு பண்ணா நீ வம்பு பண்ணு. சரியா? எவனையும் எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது. அவன் தாக்குனா நீ திருப்பி தாக்கு, அதில் மாற்றம் வேண்டாம். நீ அடிமை கிடையாது, நீ தான் ஆண்ட பரம்பரை. உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடிய மூன்றே மூன்று பேர் தான் இருக்காங்க. சொல்லவா? முகலாயர்கள், நாயக்கர்கள், சேர சோழ பாண்டியர்கள். இவங்க 3 பேர் தான் ஆண்ட பரம்பரை. முகலாயர்கள், நாயக்கர்கள், நாயக்கர் மன்னர்கள், சேர சோழ பாண்டியர்கள். அந்த சேர சோழ பாண்டியன் தான் நம்ம ரத்த வழி சொந்தம். இது வரலாறு சொல்லுது, நான் சொல்லலை. உனி மாதிரி கற்பனையெல்லாம் நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல வரல. ஆண்ட பரம்பரைனா அனைத்து மக்களையும் அரவணைத்து சொல்லணும். அவன் தான் ஆண்ட பரம்பரை. நீ அந்த மாதிரி கேரக்டர் உன்ட்ட இல்லையே, எப்படி நீ ஆண்ட பரம்பரை ஆவ? அதனால் தப்பு தம்பி. இது மேற்கொண்டு நம்ம அவங்கள நம்ம பேசுகிறத காட்டிலும் நம்ம மக்கள் ஒற்றுமையோடு இருக்கணும். எந்த ஒரு விஷயமா நடந்தாலும் எல்லாரும் ஒன்று கூடி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வழக்காக இருந்தாலும் ஒருமித்த குரலோடு அதை சந்திக்கணும், அதை ஃபேஸ் பண்ணணும். அப்படின்னா தான் உனக்கான நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். அவனுக்கு என்ன, அவனுக்கு வந்தால் போகுது, இவனுக்கு என்ன, இவனுக்கு வந்தால் போகுது அப்படின்னு நீ தனித்தனியாக பிரிஞ்சு போய் இருந்தேன்னா உன்னைய துண்டாட பார்ப்பான். நீ ஒற்றுமையோடு ஒருமித்த குரலோடு உனக்கான உரிமையை பெற்றெடுக்கணும்னா எல்லோரும் ஒன்று சேரணும். அதுதான் என்னுடைய ஆசை. அதை தான் தியாகி இமானுவேல் சேகரனார் நினைத்தார். அவர் 33 வயசில் அவர் சாகணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? இல்லை அவர் குடும்பத்துக்காக இன்னைக்கு பாடுபட்டாரா? இந்த சமூகத்துக்காகத்தானே பாடுபட்டார். இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை தட்டி கேட்டார், எதிர்த்து கேட்டார். 33 வயசில் தன் உயிரை நீத்தார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தலைவன். இன்னைக்கு இணையத்தில் என்னம்மா இதெல்லாம் பேசுகிறான் பத்தியா? அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளவு நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. அதனால் அவர் இந்த ரத்தம் சிந்தின, இந்த பூமியில் ரத்தம் சிந்தினது வந்து நமக்காகத்தான். நீ இன்னும் அடிமையாக இருக்காத, அடிமை விலங்க உடைத்து எறி, உனக்கான உரிமையை பெற்றுக்கோ, போராடு, வாழ்க்கையில் போராடு. போராடினா தான் ஒற்றுமையாக இருந்து போராடணும். தனித்தனியாக போராடினா எந்த உனக்கு வெற்றியும் கிடைக்காது. ஒற்றுமையாக இருந்து போராடினேன்னா இந்த அரசு உன்னைய கவனிக்க ஆரம்பிக்கும். நீ கேட்குறதுக்கு முன்னாடியே உனக்கு அதை கொடுக்கும். நீ ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில். ஒற்றுமை இல்லைன்னா உன்னை எவனும் கண்டுக்கிற மாட்டான். அதனால் ஒற்றுமையாயிரு, ஒன்று சேரு, புரட்சி செய், புதிய சகாப்தத்தை படைச்சு காட்டணும். அவன் தான் devendran. சரியா? கண்டிப்பாக அந்த devendran இந்த உலகத்தை ஆழ்வான், இந்த மண்ணை ஆழ்வான். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். நன்றி, வணக்கம்.